ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
எதையும் தாங்கும் இதயம் உடைய ரிஷபராசி அனைத்திலும் வெற்றி பெறும். பொதுவாகவே ரிஷபராசி அன்புக்கு மட்டும் கட்டுப்பட்டவங்க. மற்றபடி எளிதில் அவர்களை கட்டுப்படுத்த இயலாது. முன்கோபமும் முரட்டுத்தனமும் மிகுதியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதை விடாமுயற்சி செய்யக்கூடிய தன்மை உடையவர்கள். பின் வாங்குவது முன் வேகமாக பாய்வதற்கு இதை நினைவில் கொள்ளக்கூடியவர்களே. எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஒரு கை மோதி பார்த்துடலாம் அப்படின்ற அந்த ஒரு வேகம் வெறி இயல்பாகவே ரிஷபராசிக்கு இருக்கும். அதனால் கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இனி வரும் காலகட்டம் ரிஷபராசி நினைத்ததை விட நல்ல முன்னேற்றம், நல்ல செல்வாக்கு, குடும்பம் அமையிறது, நல்ல வருமானம் உண்டு, லாபமேன்மை இரட்டிப்பாக உண்டு. தன்னுடைய சுய முயற்சியின் மூலம் நல்ல வளர்ச்சியும் பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தையும் கொண்டு வருவாங்க. நல்ல முன்னேற்றம் மட்டுமின்றி அவர்களுடைய செயலின் முழுமையான பலன் வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் எட்டி பிடிக்கும். ரிஷப ராசியை பொறுத்த அளவுக்கு இயல்பாக அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான். அவங்கள அவ்வளோ ஈஸியாக எந்த விஷயத்துலையும் அடக்கிட முடியாது. ஆனால் அன்பு செலுத்தினா அடங்கி கட்டுப்பட்டு இருப்பாங்க. உங்களுக்காக எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் வம்பு வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சு செஞ்சுருவாங்க. பட் நல்ல குணம், அன்பு மிக்கவர்கள், அரவணைக்கக்கூடிய அன்பு உடையவர்கள், தன் குடும்பம், தனக்குரியவர்கள், தன்னை சார்ந்தவர்கள்னு தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்தில் சிறப்பாக சந்தோஷமாக வாழக்கூடியவர்களே. அதாவது தேவையின் காலமறிஞ்சு செயல்படக்கூடியவர்களே இவர்கள். எந்த சூழ்நிலை எந்த எல்லைக்கும் தயங் தயங்காமல் செல்லக்கூடிய தன்மையுடையவர்கள். பட் இருந்தாலுமே தன் இருக்கக்கூடிய வட்டம் சிறிதானது, நிறைவானது, சந்தோஷமாக இருக்கணுன்ற எண்ணம், அளவாக எதிலுமே அளவாக இருக்கணுன்ற ஒரு எண்ணம் உடையவர்களே கூட. ஆனால் நல்ல வருமானம் உண்டு. இனி வரும் காலகட்டம் அவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. நல்ல குணத்திற்கு நல்ல வளர்ச்சியும் பொருளாதார மாற்றமும் கட்டாயமாக உண்டு. இரட்டிப்பு வருமானம் உண்டு, லாபம் உண்டு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது. அதே மாதிரி வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ரிஷபராசிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.